அனைவருக்கும் வணக்கம். கர்ப்பத்திற்கான தொடக்க நிலை அடையாளங்களை பற்றி பார்ப்போம். அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் உணவு ஏற்படலாம். முதலில் பிடித்த சுவைகள் இப்போது பிடிக்காமல் போகலாம். புளிப்பு போன்ற சில சுவைகளில் பிடித்தம் அதிகரிக்கலாம். வாயில் ஒரு விதமான உலோக சுவை இருக்கலாம். அடிவயிற்றில் சிறிது வலி ஏற்படலாம். சிலருக்கு கர்ப்பம் தரித்து இருந்தாலும் சிறிய அளவில் உதிரப்போக்கு காணப்படும். மார்பகங்கள் மிருதுவாகவும் சற்று பெரிதாகவும் காணப்படும். தொடும்போது வலி இருக்கும். யோனி குழாய் கசிவு அதிகரித்து காணப்படலாம். இவை பரவலாக காணப்பட்டாலும் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் கர்ப்பகாலம் முழுவதுமே இவை போன்ற கஷ்டங்கள் இல்லாமலே போகலாம். மாதவிடாய் தவறி போதல் இது கர்ப்பத்திற்கு மிக பலமான அடையாளமாகும். ஆனால் மாதவிடாய் தவறி போக வேறு பல காரணங்களும் இருக்கலாம். உதாரணமாக அதிக வேலைப்பளு, உடல் நலமின்மை, மனக்கவலை, அதீத ஆவலுடன் கர்ப்பத்தை எதிர்பார்த்து இருத்தல், வழக்கமாகவே ஒழுங்கில்லாத மாதவிடாய் போன்றவைகளால் மாதவிடாய் தவறி போகலாம். வீட்டில் செய்யக்கூடிய கர்ப்ப சோதனையில் சாதகமான முடிவு காணப்பட்டால் அதை மிக மிக பலமான அடையாளமாக கொள்ளலாம். இதை ஹோம் பிரெக்னன்சி டெஸ்ட் என கூறுவார்கள். இந்த அடையாளங்களில் உங்களுக்கு அனைத்தும் அல்லது சில அடையாளங்கள் தென்படலாம் அல்லது எந்த அறிகுறியும் இல்லாமலும் இருக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.